ஹலோ மக்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் சூப்பரான காட்டு முயல் குட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த முயல் குட்டி எங்கள் தோட்டத்திலேருந்து பிடிச்சோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக சாம்பல் நிற கலரில் இருந்துச்சு. ஆனால் இதை நாங்கள் பிடிச்சி என்ன கொடுத்தாலும் கேரட்டு, அருகம்புல், பால் எதை ஊற்றி வச்சாலும் குடிக்கவே இல்லை. இதே மாதிரி ஒரே இடத்துல இருந்துச்சு. நாங்களும் என்னென்னமோ ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் அது எதுக்குமே வந்து அசையவே இல்லை. அப்புறம் எங்கள் அப்பா இதெல்லாம் ரொம்ப பாவம், இதை கொண்டு போய் காட்டில் விட்டுருங்க, அதோட தாய்க்கிட்ட ஓடிடும் அப்படின்னாரு. நானும் என் தங்கச்சி மகன் சூர்யாவும் போய் அதை வெளியே திறந்து விட்டோம். அது ரொம்ப நேரமாக வெளியவே வரமாட்டேன்ருச்சு. அப்படியே உட்காந்த இடத்துலையே அப்படியே இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக ட்ரை பண்ணி அதை வெளியே துரத்தி விட்டுட்டோம். சூர்யா குட்டிக்கு அதை விடுறதுல இஷ்டமே இல்லை. அது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. அதை வளர்த்தலான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஆனால் அப்பா தான் வந்து அது எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது, பாவம், கொண்டு போய் விட்டால் காட்டில் அதோட தாய்கிட்ட போயிடும் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா நானும் சூர்யாவும் அதை எந்த இடத்துலேருந்து பிடிச்சோமோ அதே இடத்துல கொண்டு போய் விட்டுட்டோம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. சரி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் நேரம் போல் விளையாண்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். அது இப்போ எப்படி தாவி போகுது பாருங்கள். பெட்டியில் அடிச்சிருந்தப்ப சுத்தமாகவே அது எந்த மூமெண்ட்ஸுமே இல்லாமல் இருந்துச்சு. அவன் பிடிக்க ட்ரை பண்ணான், அவனை கடிக்க வந்துருச்சு. அப்புறம் விட்டுட்டான். அது தாவி பெட்டியில் இருக்கும்போது ஒரு சின்ன அசைவு கூட இல்லை. ஆனால் அதுக்கடுத்து அதை கையில் பிடிக்கவே முடியல. பிடிக்கலான்னு ட்ரை பண்ணால் தாவி தாவி போய்கிட்டே இருந்துச்சு. எப்படி ஒளிஞ்சிருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you all.